தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. புண்ணிய விரதங்களில் மிகச் சிறப்பானது மகா சிவராத்திரி விரதம். அன்றைய தினம் விரதமிருந்து சிவபெருமானை பூஜிப்பதால் நம் வாழ்வில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கிவிடும். அந்த வகையில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று மிக அற்புதமான சிவாலயம் ஒன்றை தரிசித்து வழிபடும் பேறு கிடைத்தது எனக்கு. அந்த சிவாலயம் வாலாஜாபேட்டைக்கு அருகில் குடிமல்லூரில் அமைந்திருக்கும் ஷடாரண்ய ஸ்தலங்களில் ஒன்றாக திகழும் திருவந்தீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இந்த காணொலி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதென்ன ஷடாரண்ய சேத்திரம் என்று யோசிக்கிறீர்களா? ஷடாரண்ய ஸ்தலங்களின் மகிமையை ஞான நூல்கள் போற்றியிருக்கிறது. அதாவது காஞ்சியில் சிவ பார்வதி திருமணம் சிறப்பாக நடந்தேறியது. அந்த திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்கு முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் மற்றும் ஏனையோரும் அங்கு கூடினார்கள். அகத்தியர், கௌதமர், பரத்வாஜர், காசியபர், அத்ரி, வசிஷ்டர், வால்மீகி ஆகிய சப்த முனிவர்களும் கூட வந்திருந்தார்கள். திருமண கூட்டத்தால் காஞ்சி மாநகரமே நிரம்பி வழிந்தது. முனிவர்கள் எழுவரும் தங்களின் நித்திய கடமைகளை இடையூறின்றி நிறைவேற்றுவதற்காக அருகில் இருந்த வனப்பகுதிகளுக்கு சென்றார்கள். அந்த எழுவரில் ஆறு முனிவர்கள் வணங்கிய இடங்கள் ஷடாரண்ய கஷேத்திரங்கள், அதாவது ஆறு காடுகள் என்று சிறப்பு பெற்றன. அவர்களில் அத்ரி முனிவர் தவம் இருந்த இடம்தான் இந்த குடிமல்லூர். குடிமல்லூர் என்ற கிராமம் வாலாஜாவிலிருந்து பாலாறு அணைக்கட்டு செல்லும் வழியில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த பகுதி ஒரு காலத்தில் குடமல்லிகை நிறைந்த காடாக இருந்ததால் குடமல்லிகா வனம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெயர் மருவிதான் தற்பொழுது குடிமல்லூர் என்று ஆகியிருக்கிறது. இந்த ஆலயத்தில் அம்பாள் திரிபுர சுந்தரியுடன் அழகுற கோவில் கொண்டிருக்கிறார் திருவந்தீஸ்வரர். அத்ரி முனிவர் வழிபட்டதால் அத்ரீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார் இத்தலத்து ஈசன். இந்த ஆலயம் சுமார் நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு தியாகராஜ ஐயர் மற்றும் அவருடைய சகோதரரான முனிரத்தின ஐயர் ஆகியோரால் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்த சிவாலயத்தை கட்டும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அதற்கு தேவையான மணல் கொண்டு வருவதற்காக அருகில் இருக்கும் பாலாற்றங்கரையில் மணல் கொண்டு வர ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த மணலுக்கு நடுவே சுயம்பு வடிவாக ஒரு சிவலிங்கம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அந்த சிவலிங்கம் புராண காலத்தில் அத்ரி முனிவரால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம் என்று அசிரீரியும் ஒலித்திருக்கிறது. அந்த சிவலிங்க மூர்த்தத்தை தாங்கள் கட்டி கொண்டிருந்த அந்த ஆலயத்தின் கருவறையில் எழுந்தருளச் செய்திருக்கிறார்கள் அந்த பெரியோர்கள்.
அத்ரி மகரிஷி அமர்ந்த நிலையில் இருந்து சிவனை பலகாலம் இங்கு பூஜித்ததால் அவருக்கு சிவனருள் கைகூடியதிருக்கிறது. இதையொட்டி இந்த ஆலயத்தில் அமர்ந்த நிலையில் உள்ள அத்ரி முனிவரின் திருமேனியை கருவறைக்கு எதிரே இறைவனை நோக்கி ஸ்தாபித்திருக்கிறார்கள். அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் கோவிலை கட்டி முடித்து குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். இந்த விவரங்களையெல்லாம் அந்த ஆலயத்தில் இருக்கும் கருவறைக்கு வெளியே மேற்கூரையில் உள்ள கல்வெட்டின் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. இந்த ஆலயத்தின் நுழைவு வாயில் தெற்கு நோக்கி அமைந்திருக்கிறது. வாயிலின் மேற்புறத்தில் சிவபெருமான், பார்வதி தேவி, விநாயக பெருமான் ஆகியோருடைய திருமேனிகள் எல்லாம் அழகுற அமைந்திருக்கிறது. வெளிப்பிரகாரத்தில் இடதுபுறம் கல்யாண மண்டபமும் விநாயகர் சந்நிதியும் அமைந்திருக்கிறது. வலம் வரும் பொழுது கொடிமரம், பலிபீடம், நந்தி தேவர் ஆகியோரை தரிசிக்கலாம். பிரம்மாண்ட மதில் சுவரில் அடிக்கு ஒன்றாக அகல் விளக்குகள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கிறது. ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் கருவறையில் ஈசன் சுயம்பு லிங்கமாக கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். கருவறையின் வெளிப்புறச் சுவர்களில் வண்ண வண்ண ஓவியங்கள் அழகு கூட்டுகிறது. அன்னை திரிபுர சுந்தரி தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள் புரிகிறாள். ஆலயத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமான், பிரம்மா, மகாவிஷ்ணு, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், பைரவர், சூரியன், நாகமூர்த்தங்கள் என்று அனைத்து தெய்வ திருவுருவங்களும் இங்கே நம்மால் தரிசிக்க முடிகிறது. அதே போல நவகிரக நாயகர்களுக்கும் தனி சன்னதி உண்டு இங்கு. இந்த ஆலயத்திற்கு வந்து அன்னை மற்றும் திரிவந்தீஸ்வரர் சந்நிதியில் தீபங்கள் ஏற்றி வைத்து மனதார வணங்கி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. வருடந்தோறும் மகா சிவராத்திரி திருவிழா இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷம், சோமவாரம் முதலான சிவபெருமானுக்கு உகந்த நாட்களில் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவனாரை மும்முறை வலம் வந்து மனமுருகி பிரார்த்தித்தால் நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறிவிடுகிறதாம். வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கிறதாம். அத்ரி முனிவரும் இங்கு அருள் புரிகிறார் அல்லவா? ஆகவே நீங்களும் குடும்பத்துடன் ஒருமுறை சென்று குருவருளோடு திருவருளையும் பெற்று திரும்புங்கள் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாலாஜாபேட்டை பேருந்து நிலையத்திலிருந்து ஏராளமான ஷேர் ஆட்டோக்கள் எல்லாம் இந்த ஆலயத்திற்கு இயக்கப்படுகிறது. குறிப்பிட்ட நேரத்தில் அணைக்கட்டு செல்லும் நகர பேருந்துகள் மூலமாகவும் இந்த குடிமல்லூர் சென்றடையலாம். இந்த ஆலயம் கிராமத்தில் அமைந்திருப்பதால், அர்ச்சகருடைய வீடு அருகில் இருப்பதால் நாம் எப்பொழுது செல்கிறோமோ அப்பொழுது அர்ச்சகரை அங்கே தொடர்பு கொண்டு ஆலயத்தை திறக்கச் செய்து ஈசனையும் அன்னையையும் அத்ரி முனிவரையும் வழிபட்டு திரும்பலாம் என்று கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.